என்ன
ஹாய் காய்ஸ் ஹாய் காய்ஸ் இப்போ மணி பார்த்தீங்கன்னா பத்து பத்து மணிக்கு நாங்கள் ஒவ்வொரிக்கு போயிட்டு இருக்கோம். சிவராத்திரிங்கிறனால பத்து மணிக்கு நாங்கள் ஒவ்வொரி போயிட்டு இருக்கோம். அது நைட் டிராவல்.
அப்படியா?
ஆமா,
என் கெட்டப்ப பார்த்தா நிறைய பேருக்கு அடையாளமே தெரியாதே.
அது பாதுகாப்பு.
அப்படியா?
ஆமா.
வண்டி பைக் இங்கே தான் அதிகமாக இருக்கு.
ஏ அப்பா, ரொம்ப அதிகமா இருக்கு.
ஓனர் போர்டு இங்கே இந்த ரூட் தான் பாப்பா அதிகமாக அதிகமாக இருக்கு. இடமே இல்லையே. எப்படி?
எங்க அம்மா தான் பேசுவாங்க.
ஆமா, நீங்க சாமி கும்பிட்டீங்களா?
கைஸ், அப்படி இப்படின்னு இடத்த தேடி கண்டுபிடிச்சு ஒரு பக்காவான இடத்துல வந்து செட்டில் ஆயிட்டோம்.
சாமி சாமி கும்பிட்டு வந்துட்டா?
இதுதான் நாங்கள் உட்காந்துருக்க இடம். கடற்கரை ஓரமாக அப்படி காற்று வாங்கிக்கிட்டு அப்படி உட்காந்துருக்கோம்.
பாப்பா சாமி கும்பிட்டு வந்துருவோமா?
நாங்கள் இன்னும் சாமியே கும்பிட போல.
நீங்க கும்பிட்டீங்க.
ஏ ஏன் பொம்மை ஒழுங்கு மரியாதையே என் பொம்மையை கொடுத்துரு. இங்க பாரு, தீக்ஷா அதை வாங்கு. ம்
யாரு
சளி பிடிக்காம இருக்கிறதுக்கான safety. This is also called cuteness.
ஞாபகம் இருக்குன்னா அப்ப இது என்னது?
காதுல பனி போய் சளி பிடிக்காம இருக்கிறதுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி தான் மாட்டி வச்சுட்டு இருக்கோம் கைஸ், பார்த்துக்கோங்க.
ஓகேவா?
இது கொஞ்சம் ஓல்டு மாடல், இது கொஞ்சம் நியூ மாடல். டிங் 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 டிங்.
மேல போட்டா மண்ணு வந்துரும்.
இது வந்து பேய் மாடல், இந்த நன் படத்துல வர்ற நன் மாடல். இது வந்து பைத்தியக்கார மாடல்.
பைத்தியக்காரனா?
இது வந்து உலக அழகி நான் தான் மாடல். ஹாய் கைஸ், இப்போ வந்து நான் எங்கே போயிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சித்தியை நான் கரெக்ட் பண்ணிட்டேன். எங்கள் சித்தி எனக்கு வந்து பொம்மை வாங்கி தரேன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு போகிறாங்க. வாங்க, எனக்கு என்ன பொம்மை வாங்கி தராங்கன்னு பார்ப்போம். நல்ல பெரிய பொம்மையை வாங்கிட்டாங்க. என்ன ஃபுல் க்ரௌடு கைஸ்.
அந்த அண்ணன் மூஞ்சிக்குள்ள கை விட்டு
இதுக்குள்ளே நான் எப்படி போய் பொம்மை வாங்க போகிறேன்னு எனக்கு தெரில கைஸ்.
தனியா பேசிட்டு
ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நான் பொம்மை வாங்க வரும்போது எங்கள் அப்பாவும் என் கூட ஜாயின் பண்ணிட்டாங்க.
அப்படியா?
அதனால எனக்கு ரெண்டு பொம்மை கிடைக்கும் போது வாங்க.
தற்செயலா தற்செயலா ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ பாருங்க எஸ்கேப் ஆயிடுவேன்.
ஆமாம், தெரியாமல் வந்து எஸ்கேப் பண்ணிங்கன்னா அவ்வளோதான். தெரியாமல் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. பின்னாடி சித்தி, என்ன சித்தியை காணோம்? ஐயோ ஐயோ, இப்போ ஒரு பொம்மை தானா? கைஸ் பாருங்க, இதுதான் எங்க சித்தி எனக்கு வாங்கி கொடுக்கறதா சொன்ன பெரிய பொம்மை. இதுதான் வந்து பெரிய பொம்மை. சரி, இதாச்சும் வாங்கி கொடுக்குறாங்களே, எது எடுக்கிறதுன்னு பார்ப்போம். ஆனா இந்த ஒயிட் அழகா இருக்குல்ல.
நாங்க நிறைய பொம்மை இருக்கு
கைஸ், ஒரு வழியா நான் பொம்மை வாங்கிட்டேன்.
காய்ஸ்.
வணக்கம்
இங்க ஒரு சின்ன பொம்மை இருக்கு. இதுவும் அக்காவுக்கு தான் காய்ஸ்.
வணக்கம், இதுதான் நான் வாங்கின பொம்மை.
இதுவும் அக்காவுக்கு தான்.
சித்தி அடுத்த கடைக்கு போவோம் வாங்க.
சர்வீஸ்
சித்தி யூனிகார்ன் பொம்மைலாம் இருக்கு வாங்க.
உங்க அப்பா மாதிரி கண்ணாடி.
கடை வரைக்கும் வந்தோம் கைஸ். பட் கடைக்கிட்ட வந்தது எங்கள் அப்பாவை காணோம், எஸ்கேப் ஆயிட்டாங்க. எனக்கு மாட்டினது இந்த எங்கள் சித்தி தான். எங்கள் சித்தி தான் தெரியாதனமா மாட்டிக்கிட்டாங்க. ரெண்டு பாக்கெட் ஃபுல்லாக வாங்கியாச்சு. இதுதான் இன்னைக்கான பர்ச்சேஸ் கைஸ். நான் வந்து இதை ஓப்பன் பண்ணி அன்பேக் பண்ணி நான் உங்ககிட்ட காட்டுறேன் கைஸ். ஃபைனலாக நான் வந்து ஆசைப்பட்ட பொம்மையை வாங்கிட்டு வந்துட்டேன். உங்ககிட்ட அன்பேக் பண்ணி காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். இதுதான் அந்த பொம்மை. அழகா இருக்குல்ல? எங்கள் அப்பா கிட்ட கேட்டதுக்கு என்ன மாதிரி இருக்குன்ட்டாங்க. இதோ டிங் டிங் டிங்.
வாங்க
இதுதான் நான் வாங்கின பொம்மை. அப்புறம் இது என்னோட தங்கச்சிக்கு.
ஆ
தீக்ஷா வா உள்ளவா. இதுதான் என்னோட தங்கச்சிக்கு. எனக்கு பெருசு, இவளுக்கு சின்னது. ஏன்னா நான் தானே பெரியவ, நீ சின்ன பிள்ளை தானே, அதனால அவளுக்கு குட்டி, எனக்கு பெருசு.
ஏ அவ கிழங்கு கேட்டவன் கிழங்கு கிழங்குன்னு ஊறி போச்சு அவளுக்கு. உங்கள் அம்மாவுக்கு
டிங் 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 டிங். அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சேம் கம்மல் போட்டிருக்கோம். சொல்லிட்டேன் போதுமா? ஓ, அப்பாவோட ஃபேன்.
என்னோட போட்டோ எடுக்கணுமா?
அப்பா கூட செல்ஃபி எடுக்கணும்னு வந்திருக்காங்க.
செல்ல வாங்கி ஒரு போட்டோ எடுறா.
ஓகே, vlog continue பண்ணுற அப்புறமா.
A few moments later.
Okay guys, vlog continue பண்ணலாம். ஓகே, இதை தான் நாங்கள் வாங்கின பொம்மைகள். அப்புறம் இன்னொன்று வாங்கினேனே.
பேசலாம் தப்பு
ஓகே கைஸ், இப்போ அடுத்ததாக நாங்கள் வாங்கினது பார்த்தீங்கன்னா நான் அன்பேக் பண்ணுறேன். இது ஓ என்ன நுழைய மாட்டேங்குது.
ஏன் உங்களுக்கு வர மாட்டேங்குது?
வாவ், நல்லா தான்.
என்ன
எங்கள் அப்பா வந்ததுலேருந்து ரொம்ப அமைதி காக்குறாங்களே.
அமைதி இல்லை. நான் இன்னைக்கு பய நல்ல பக்தியோட உட்காந்துருக்கேன் இன்னைக்கு.
பேசுங்க. இன்னைக்கு உங்களோட அமைதியின் காரணம் என்ன?
இன்னைக்கு வந்து மகா சிவராத்திரி.
ம்
எம்பெருமான் ஈசன் வந்து எல்லா ஜீவராசிகளுக்கும் இன்னைக்கு படி அளக்கிற நாள்.
ம்
அதனால் ஆண்டவனே என்னைய சார்ந்தவங்களுக்கும் எனக்கும் நல்லபடியான ஒரு நல்ல வாழ்க்கை.
திரும்ப மைக்கு போட்டுக்கோங்க.
மைக்கை போட்டு தாண்டா இருக்கு, அதை கையில் கொடுத்தா கொடுக்க மாட்டேன்றால.
நான் நான் இன்டர்வியூ எடுக்கிறேன், நீங்கள் சொல்லுங்க.
எதில் விட்டேன்?
மகாசிவராத்திரி மகாசிவராத்திரி ஆ மகாசிவராத்திரி
சரி, மகா சிவராத்திரி இன்னைக்கு எம்பெருமான் ஈசன் வந்து இன்னைக்கு உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும், அதாவது மரம் செடி கொடி விலங்கு மனித ஜென்மங்கள் அனைத்து ஜீவராசிகளுக்கும் படி அளக்கிற நாள்.
ம்
இந்த பிறப்புக்குண்டான காரணத்துக்கும் கை வலிக்குது. இதைத்தான் முதல்ல கேட்டேன் நான். கொஞ்சம் பொறுங்க. எதில் விட்டேன்? விட்டுனதை கண்டினியூ விட்டதை கண்டினியூ பண்ணணுமா?
மகாசிவராத்திரி.
அப்போ எல்லா ஜீவராசிகளுக்கும் சிவபெருமான் இன்னைக்கு க அதாவது இன்னைக்கு வந்து படி அளக்கிற நாள். நம்மளோட பூமியில் நம்ம பூமியில் பிறந்த பிறப்புக்கு உண்டான பலன்களை அனுபவிக்கிற நாள். அதனால் இது வேற அப்பப்போ வந்து இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்கு.
வச்சுக்கோங்க,
நான் நான் பக்தியாக ஒரு கதையை பேசிக்கிட்டு இருந்தால் உள்ளே இடைஞ்சல்.
வாய் தானே பேசுது, இருக்கட்டும்.
நான் சிவபெருமான் கோயிலுக்கு சிவனை நம்பி வழிபடுறதுக்கு வந்திருக்கேன். இது அங்கே பாருங்க.
என்னைய வச்சு காமெடி கீமெடி பண்ணலையே.
அதனால் இது சிவபெருமான சிவபெருமான வழிபடுறதுக்கு வந்திருக்கிற தோற்றம். இது இதுக்கு என்னன்னு எனக்கே தெரியல. ஆ ஆ
இப்போ இந்த ரீத் அழகா இருக்குல்ல, பிங்க் கலர்.
அதனால்
இப்போ நல்லா இருக்கா? இங்கே பாருங்க. இப்போ இந்த பொம்மை இங்கே பாருங்க. பா இதே மாதிரி அங்கே இன்னும் ரெண்டு பொம்மை இருக்குப்பா. ப்ளூ கலரு, வைலட் கலர், இது பிங்க் கலர். கைஸ் நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த ரெக்கை வச்ச பொம்மை நல்லா இருக்கா, இந்த ரெக்கை வைக்காத பொம்மை நல்லா இருக்கா, இந்த ஏஞ்சல் பொம்மை நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா, நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் கைஸ். ஓகே, நான் உங்கள் கமெண்ட்காக வெயிட் பண்ணுவேன். கைஸ் இப்போது ஓரளவு எல்லாம் ஃபன்லாம் பண்ணி முடிச்சாச்சு. தேவையான பொருள் எல்லாமே வாங்கிட்டேன். தேவையானதுன்னு இல்லை, ஷாப்பிங் போயிட்டு நல்லாவே எல்லாம் வாங்கி முடிச்சாச்சு. கதையெல்லாம் பேசி முடிச்சாச்சு. சாமியும் நல்லா கும்பிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு நம்மளோட தியான நிலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி எங்கள் அப்பா தியான நிலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கள் அப்பாவோட தியான நிலையை பார்க்குறீங்களா? ஹலோ சார், இதுதான் எங்கள் அப்பாவோட தியான நிலை.
அப்படியா?
சிவராத்திரி ஆமாம், நல்லா கடுமையாக தவம் பண்ணுறீங்க. நீங்கள் நல்லா தவம் பண்ணுங்கள்.
ஆ
Okay, carry on.
Okay.
வருஷம் வருஷம் நான் வந்து சிவன் மந்திரம் ரைட் பண்ணுவேன். என்னால் முடிஞ்ச வரைக்குமே ரைட் பண்ணுவேன். இப்போ கவுண்டிங்னு கிடையாது, என்னால் முடிஞ்ச வரைக்குமே ரைட் பண்ணுவேன். அந்த ப்ராசஸ் நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போ டைம் என்னென்னா ஒரு மணி ஆயிடுச்சு. சிவராத்திரி இன்னும் அஞ்சு மணி நேரத்தில் முடிய போகுது. இப்போ தான் நான் வந்து தியான நிலையை அடைஞ்சிருக்கேன். இவ்வளோ நேரம் ரொம்ப சுட்டித்தனமாக விளையாட்டுத்தனமாக இருந்துட்டேன். ஸோ கொஞ்சம் கடவுள் வழிபாடு பண்ணுவோம். ஓகே, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான டைரி. இந்த டைரிலாம் தான் நான் இந்த வருஷம் ரைட் பண்ண போகிறேன்.
ஓ, அதனால
யார்ரா அந்த பிள்ளை? வந்த நேரத்துலேருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன் கைஸ். என்னையவே இந்த பிள்ளை நோட்டம் விட்டுட்டு இருக்கு. எனக்கும் யாருன்னு தெரியல. ஹாட்ஸ்பாட் ஆனில் தாண்டா இருக்குது. ஐயோ இது வேற பெரிய கொடுமை. இந்த ஜியோக்காரங்களாம் வந்து எங்கே போனாலுமே டவர் இல்லை டவர் இல்லைன்னு ஏர்டெல்காரங்க கிட்ட கேட்குறாங்க. ஏர்டெல்காரங்களுக்கு நல்ல ஸ்பீட் நெட்ஒர்க் இருக்கிறதுனால எங்களுக்கு டேட்டா காலியாகி போயிடுது. எல்லா இடத்துலையும் ஃபைவ் ஜியும் கிடைக்க மாட்டேங்குது. இந்த கிராமத்து புறங்களில் இதான் கைஸ் பெரிய பிரச்சனை. இந்த பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ சிட்டி சைடு இருக்கிறவங்க நம்ம வீடியோஸ் பார்த்தீங்கன்னா எங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி தான் நாங்கள் வீடியோஸ் போடுறோம், புரிஞ்சுக்கோங்க.
கிடைக்கல, அதெல்லாம் சின்ன பொண்ணுங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அவங்களுக்குலாம் பைஜி கிடைக்கு, நம்மளுக்குலாம் கிடைக்க மாட்டேங்குது. நானும் போனேன், சாமி பாட்டு வீட்டுல போட்டு போட்டு பார்த்தேன், வரல. ஏ உள்ள போன் கிடக்கும். ஆமா,
ம்
தூங்கிட்டு இருக்கீங்க மணி.
பாருங்க கைஸ், நைட் ரெண்டு மணிக்கு பாருங்க பானிபூரி சாப்பிட்றோம்.
ரெண்டு மணிக்கு பானிபூரி சாப்பிட்றோம் கைஸ்.
மணி வரும் காலையில் நாலரை மணி திங்கிற தீனியை பாரு. நாலரை மணிக்கு காலை நம்ம நைட்டு பூரா கோயிலில் ஆள்ட்டு உட்காந்துருந்து நான் பயபக்தியோட சாமி கும்பிட்டுட்டு நாலரை மணிக்கு எந்திரிச்சு வீட்டுக்கு கிளம்புறேன். இங்கே உங்க ஒரு ஆள் உட்காந்துருந்து அப்படி தின்னுட்டு இருக்கு பாருங்க, நொறுக்கிறத. நோ thanks, நல்லா தின்னுங்க. அப்புறம் ஒரு பீஸ் குறைஞ்சி போச்சு, எனக்கு ரெண்டு பாக்கெட் வாங்கி தாங்கன்னு சொல்கிறக்கா? அப்படியா? சரி, வாழ்த்துக்கள்.